Hi friends, welcome to my channel. இந்த சேனலில் நமக்கு இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. லெமனை வச்சு தூக்கி போட்ட லெமனோட தோலை வச்சு என்னென்னலாம் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமன் தோலை வச்சு தாங்க சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெமன் தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கே ஒரு 5-6 லெமன் புளியிற மாதிரி இருக்கும். அதை வந்து நான் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஃப்ரிட்ஜில் போட்டது லைட்டாக கொஞ்சம் அழுகி போன மாதிரி தெரியுது. அழுகலான்னா அது வந்து ஒரு மாதிரி வெந்து போன மாதிரி தான் இருக்குது. நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நம்ம எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். இதுலேருந்து நான் ஒரே ஒரு தோல் மட்டும், பாதி துளி மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு வேஸ்ட்டான மூடியோ ஒரு டப்பாவோ வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்குங்க. ஆப்பத்துக்கு போடுற சோடாப்பு தாங்க. அதை என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வந்து என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் நமக்கு எல்லா பொருள் குழம்பு எல்லாம் வைக்கிறனால ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இதை ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சு விட்ருங்க. எதில் வேணாலும் வைக்கலாம், உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல வச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து இந்த ஓரத்தில் வச்சுட்டேங்க. ஃப்ரிட்ஜு வந்து அந்த ஸ்மெல்லை வந்து இது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக தான் இதை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த லெமன் தோலியை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்தி வெங்காயம்லாம் நம்ம நறுக்கணும்னா அடுத்து ஏதாவது நம்ம பழம் ஏதாச்சும் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வெங்காய வாசம் வந்து அந்த கத்தியில் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லெமன் லைட்டாக தேய்ச்சிட்டு நீங்கள் கழுவி பாருங்களேன், அந்த வெங்காய வாசங்கிறதே வராது. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் நறுக்கி சாப்பிட்லாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க. அப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக தொடச்சிட்டு நம்ம எதை கட் பண்ணணுமோ அதை கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டையெல்லாம் ஒரு பாத்திரத்தில் உடச்சிருப்போம். உடச்சி கலக்கி ஆம்லேட் போடுறதுக்காக நம்ம எடுத்திருப்போம். அப்படி எடுத்த பாத்திரம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். நம்ம என்ன தான் கழுவுனாலும். அப்போ வந்து இந்த லெமனோட தொலியை எடுத்துக்கோங்க. ஒரு பாதி எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அப்படி கழுவுனீங்கன்னா பாத்திரமும் பளபளன்னு ஆகிடும். அந்த வாசமே வராது, முட்டை வாசமே வராதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுன்னா அப்பப்போ நமக்கு தேவைப்படுறப்பெல்லாம் ஒவ்வொரு பாதி பாதி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதனால் எப்போ லெமன் புழிஞ்சாலும் தூர போடாதீங்க, தோலை சேர்த்து வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துருவோமா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மீன்லாம் கழுவுவோம். மீன் சிக்கன் ஏதாச்சும் கழுவுனா கை வந்து அவ்வளோ ஸ்மெல் அடிக்குங்க. என்ன தான் நம்ம கழுவுனாலும் சோப் போட்டு கழுவுனாலும் லைட்டாக ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த லெமன் தொலியை நல்லா கையில் தேய்ச்சி கூட நீங்கள் கழுவிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லெமன் தொலி எல்லாமே போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க.
கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க அடுப்பில் வச்சு. நான் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா வெந்ததுன்னா அதனோட சாறு எல்லாமே அதில் இறங்கிருங்க, ஜூஸ் எல்லாமே. நான் உங்களுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். 10 நிமிஷம் அப்படியே நல்லா விட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். வந்துட்டுருக்குது. இதை வந்து நம்ம வந்து கையில், அதான் சொன்னேன்ல, மீன் கறி எது கழுவுனாலும் இதை லைட்டாக கையில் தேய்ச்சிட்டு அப்புறம் கழுவுனீங்கன்னா மீன் வாசமே வராதுங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கையை நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அலர்ஜிம்பாங்க. அப்படி லெமன் பட்டால் அலர்ஜி ஆகாதுங்க. ஆகாதவங்க போடாதீங்க. லெமன் ஒத்துக்கிறவங்க கண்டிப்பாக போட்டு தேய்ச்சி கழுவி பாருங்கள். ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு. அந்த தண்ணியை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக மாறி இருக்குன்னு. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்குங்க. அந்த ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். நல்லா ஆறட்டும். கலர் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. எவ்வளோ நல்லா வெந்ததுன்னு அந்த கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஜூஸ் எல்லாமே, அந்த லெமன் ஜூஸ் எல்லாமே அதில் இறங்கிடுச்சு, தொலியோட ஜூஸ் எல்லாம். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு தொலியில் தோலில் இருக்கிற சாறை கூட நம்ம வடிகட்டி புழிஞ்சு எடுத்துருவோம். ஒவ்வொரு தொலியில் இருக்க சாரையும் நல்லா புழிஞ்சு எடுத்துருவோம். ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா சூப்பராக புழிஞ்சு எடுத்துடலாம். நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை என்னென்னக்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறத முதல்ல சொல்கிறேன். ஒரு பவுல் எடுத்துக்கலாம், சின்ன பவுலு. அதில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்குவோம். இது கூட கொஞ்சமாக சோடாப்பு கலந்துக்கலாங்க. ஆப்பச்சோடா மாவு தான். அது போட்டதும் அப்படியே நுரைச்சி வரும். ஒரு கிண்டு கிண்டு வந்து நுரை வந்து அமுங்கிடும். லைட்டாக நம்ம போட்டதுமே அப்படியே புஷ்ஷுன்னு வருங்க. நம்ம ஒரு கரண்டி வச்சு ஒரு கலக்கு கலக்குனதுமே அந்த நுரை அமுங்கிடும். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ இல்லாட்டி ஒரு பாட்டில்லையோ இதை நம்ம எடுத்துக்குவோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஜூஸ் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து மூடியில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்துக்குவோம்.
இதை எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து கிச்சன் அடுப்பு துடைப்போம் பார்த்திங்களா, அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு இந்த அடுப்பு துடைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அடுப்பை துடைச்சி பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. லைட்டாக நீங்கள் அதில் லைட்டாக தொட்டுட்டு துடைச்சாலே போதும், அந்த பிசு பிசுப்பு எல்லாமே காணாமல் போயிடும். நீங்கள் தேய்ச்சி பாருங்களேன், நீங்கள் தொடச்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த பளபளப்பு சைனிங் எல்லாமே. நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த லிக்விடை லைட்டாக தொடச்சி பாருங்கள். விம் லிக்விட் என்ன எந்த லிக்விடுமே தோற்று போயிடும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுலையாவது அது இதுன்னு ஏதாவது கலந்துருப்பாங்க, இது எதுவுமே கலக்காமல் சூப்பராக அங்கே பாருங்களேன் எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு. இந்த லிக்விடை வச்சு நம்ம இதை துடைக்கலாம். அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம கை பிடிச்சி பிடிச்சி இழுப்போம் பார்த்தீங்களா, அதில் நம்ம அது இதுன்னு பட்டு ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு வலுவலுன்னு இருக்கும். அது போகிறதுக்கு அதுலேயே நீங்கள் நல்லா போட்டு லைட்டாக போட்டுட்டு தொடச்சி விடலாம். ஃப்ரிட்ஜில் போட்டு உங்களுக்கு தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கைப்பிடியில் மட்டும் காமிக்கிறேன் எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு. எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த லிக்விடை இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக இது தனியாக வச்சுக்கலாம். மீதி இருக்க லிக்விடை நான் சொன்ன பர்பஸ்க்கு அடுத்து யூஸ் பண்ணலாங்க. அந்த மீதி இருக்க லிக்விடை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதில் அந்த பவுலுக்கு மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக நம்ம என்ன துவைக்கிற பவுட்ரு வச்சுருக்கோமோ லிக்விட் வச்சுருக்கோமோ எதுனாலும் சரி, அது கொஞ்சமாக அது கூட சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி துணி பவுட்ரு தாங்க அதில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்குவோம், ஏன்னா கொஞ்சம் லிக்விடு தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் அதே மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டிலில் ஓட்டை போட்ட பாட்டிலில் ஊற்றி வச்சுக்குவோம். இதை வந்து நீங்கள் எதுக்கெலாம் கழுவுற, பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, பாத்ரூம் நீங்கள் கழுவுறப்ப இதை நீங்கள் நல்லா ஊற்றி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உப்பு கறை அவ்வளோ அழகாக போகுங்க. டைல்ஸில் இருக்க உப்பு கறை அவ்வளோ நல்லா கலண்டு வரும். அதே மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுற சிங்கில் இருக்கும் பார்த்தீங்களா உப்பு கறை, அந்த வழுவழுப்பு தன்மை, இதை நீங்கள் லைட்டாக அதில் போட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாலும் சூப்பராக போகுங்க. அந்த கரையெல்லாம் அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக பளிச்சின்னு ஆகிடுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெமன் தோலை நம்ம தூர போடாமல் இப்படி செய்து வச்சு இப்படியெல்லாம் செய்யலாமான்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சிங்கை காமிக்கிறேன் எப்படி இருக்குது. இதில் நல்லா ஊற்றி நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வரேன். Bye, see you.